Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டோடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 9ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தாங்க. நாளை நாள் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணுவதற்கு ஒரு முக்கியமான நாள்னால் நாளை நாள் சொல்லலாம். என்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன் கேட்குறீங்களா? நாளைக்கு அப்புறம் திங்கக்கிழமை வருதுல, அது கிருஷ்ண ஜெயந்தி வருதுங்க. கிருஷ்ண ஜெயந்தினாவே வந்து கிருஷ்ணருக்கு நிறைய பதார்த்தங்கள் நாம் பண்ணணும், அதாவது நெய்வேத்தியங்கள் நாம் பண்ணணும். அந்த நெய்வேத்தியங்கள்லாம் நாளை நாள் நம்ம பண்ணி வைக்கிறது நல்லது. ஏன்னா நெய்வேத்தியங்கள் என்னென்னங்கிறது வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தட்டை, முறுக்கு, சீடை இந்த மாதிரிலாம் சொல்கிறேன். இந்த மாதிரியான நெய்வேத்தியங்களை நாம் நாளை நாள் படைக்கிறதுக்கு நாம் வந்து திங்கக்கிழமை படைக்கிறதுக்கு நாளை நாள் நாம் ஞாயிற்றுக்கிழமை செய்து வைக்கலாம். ஸோ நாளை நாள் ப்ரீ ப்ரிப்ரேஷனுக்கான நாள். அப்புறம் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கான நாள். அப்புறம் நாளை நாள் வேறு என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது பெருசாக நாளை நாள் வழிபாடு செய்யணுங்கிறது எதுவும் இல்லை. கிருஷ்ண ஜெயந்தி வர்றதுனால அதற்கான ஏற்பாடுகளையே நாளை நாள் செய்யலாம். அதுக்கு தான் நாளை நாள் கரெக்டாக இருக்கும். ஸோ நாளை ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு சாதாரணமான நாள் தான். இருந்தாலும் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் நாளை நாள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட பலனை வழக்கம் போல் ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்நேரத்தில் தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க, உங்கள் ராசிகளுக்கான நாளை நாள் பலன் என்னங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விவேகத்தோடு செயல் பண்ணும். வேகத்தை காட்டிலும் விவேகம் செயல் பண்ணும். உங்களை நாளை நாள் ஒரு சிலர் தூண்டுவாங்க, இதை பண்ணுடா, இப்படி பண்ணுடா அப்படின்லாம் தூண்டுவாங்க. அந்த தூண்டுறதுக்கே நீங்கள் போய் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராப்ளம் உங்களுக்கு தான் வரும். ஸோ என்ன தூண்டுனாலும் அதை நீங்கள் பெருசாக பொருட்படுத்திக்காதீங்க. நாளை நாள் வேகத்தை விட நீங்கள் பண்ணக்கூடிய செயலில் வந்து உங்களுக்கு நல்லது இருக்குமா கெட்டது இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை பண்ணுங்க. அந்த ஆலோசனை பண்ணி விவேகத்தோடு செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நாளை நாள் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராது. நாளை நாள் விவேகத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் நாளை நாள் யாராவது உங்ககிட்ட இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லும் போது டக்குன்னு நீங்கள் பண்ணிடாதீங்க, கவனமாக இருக்குங்க.
ஏன்னா கூட இருக்கிறவங்களே குழிப்பறிக்கிறதுக்கு நாளை நாள் நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் நாளை ஒரு நாள் கவனத்தோடு செயல்படுங்க. யாரையும் பர்சனலாகவே வந்து நம்பாதீங்க. அப்புறம் நாளை நாள் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குழப்பங்கள் நீங்கும். இவங்க இவங்க இப்படிதானா, அவங்க அவங்க அப்படிதானா அப்படிங்கிற மாதிரி நிறைய நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே போட்டுட்டு இருந்த எல்லா குழப்பங்களும் நாளை நாள் நீங்க போகுது. நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கான ப்ராப்ளங்கள் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய நாள் என்று தான் சொல்லலாம். அதாவது குழப்பங்கள் நீங்கக்கூடிய நாள் என்று தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வருவாயை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் நாளை நாள் கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கணும். அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் எதுவுமே நாளை நாள் உங்களால் ஒழுங்காக பண்ண முடியாது. அப்புறம் மற்றவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதில் விவேகத்தோடு இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அது உங்களுக்கே வந்து ரிவர்ஸில் போய் முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். இல்லைனா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுலேயும் உங்களுக்கு ஒரு விதமான பாதிப்பு ஏற்படும். அப்புறம் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளில் கவனமாக இருக்கணும். இல்லைனா அதுலேயும் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பு வரும். அப்புறம் எதிலும் வேகத்தை விட விவேகத்தோடு நாளை நாள் பொறுமையாக இருக்கிறது தான் மொத்தத்தில் நல்லது. சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். அந்த டைம் மட்டும் கொஞ்சம் நாளை நாள் பொறுமையாக இருக்க பாருங்க. பொறுமையாக இருக்கும்போது குழப்பங்கள் பெருசாக உங்களை பாதிக்காது. அதனால் பொறுமையாக இருக்க முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்க. ஸோ மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எச்சரிக்கையான ஒரு நாள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. நாளை இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானது தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பொன்னிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 1, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்மேற்கு. அதே போல் உங்களுக்கான நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகத்தோடு செயல்படணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனத்தோடு இருக்கணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் நீங்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சு நடந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. நண்பர்கள் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த சில புதிய பயணங்கள் மூலம் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். வியாபார தொடர்பான செயல்பாடுகளை சிந்தித்து செயல்படணும். தற்பெருமை தொடர்பான சிந்தனைகளை தவிர்க்கணும். உங்கள் மீதான நம்பிக்கையில மாற்றம் ஏற்படும். மனதில் வித்தியாசமான சிந்தனை மற்றும் கற்பனை மேம்படும். உயர்வு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. விளம்பர சார்ந்த துறைகளில் திறமை வெளிப்படும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழும். இரவு நேர பணிகளில் கவனத்தோடு இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். இனம் புரியாத சில சிந்தனை மூலம் குழப்பம் உண்டாகும். பாராட்டு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. செல்வ சேர்க்கையை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்து அதற்கான பணிகளை மேற்கொள்ளும்.
சபைகளுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புலனாய்வு சார்ந்த விஷயங்களை ஆர்வத்தோடு ஈடுபடணும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். போட்டி பந்தயங்களை சாதகமான முடிவு கிடைக்கும். உங்களுக்கு நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல நிறைந்த நாள் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட் கடகராசி. உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும். சுபகாரியங்களிலிருந்து வந்த இடையூறு விலகும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைக்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். பெற்றோருடைய விருப்பங்கள் நிறைவேற்றணும். மனதில் இருந்த அந்த குழப்பம் நீங்கி அமைதி ஏற்படும். உபரி வருமானம் குறித்த முயற்சி கைகூடும். அனுபவம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. சொந்த ஊர் பயண வாய்ப்பு கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கூட்டாளிகளுடைய ஆதரவால் நன்மை ஏற்படும். மருத்துவ பொருட்கள் தொடர்பான வியாபாரத்தில் லாபம் பெருக்கும். விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு உண்டாகும். இறக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து கன்னிராசி. உணவு சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சுறுசுறுப்பின்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். கடன் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். நவீன தொழில்நுட்ப கருவிகளில் விரயம் ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு ஒரு விதமான அலைச்சல் நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. அரசு தொடர்பான பணிகளில் ஆதாயம் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழலாம். புதிய செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படணும். தவறிப்போன சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். மறைமுகமான வியாபாரங்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. முடிந்து போல சில பிரச்சனைகள் மீண்டும் தொடரலாம். நண்பர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. நாளை நாள் பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். நெருக்கடியாக இருந்து வந்த சிக்கல்கள் ஓரளவு குறையும். எதிர்பாராத பொருள் வரவு உண்டாகும். பிரபலமானவர்கள் அறிமுகம் கிடைக்கும். வியாபார நிமித்தமான அலைச்சல் உண்டாகும். நாளை நாள் சோதனை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. கடன் தொடர்பான நெருக்கடி குறையும். உறவினர்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்பு உண்டாகும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கிய சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். தொழில் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். பொழுதுபோக்கு செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். நிம்மதி நிறைந்த நாளாக ஒரு நாள் நாளை நாள் உங்களுக்கு அமையுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. பழக்க வழக்கங்களை மாற்றம் ஏற்படும். எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் பயணங்களில் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். செய்கின்ற முயற்சிகளை எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் வெற்றி கொள்வீங்க. வெளிவட்டாரங்களில் பொறுமை கடைபிடிக்கணும். நாளை ஒரு நாள் உங்களுக்கு பகை விலகும் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் மீனராசி. விற்பனை சார்ந்த துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். தன வருவாயை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயண சிந்தனைகள் அதிகரிக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். பார்வை தொடர்பான பிரச்சனை குறையும். நாளை ஒரு நாள் ஒரு விதமான வெற்றி நிறைந்த நாள் என்று கூட உங்கள் ராசிக்கு சொல்லலாங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் மட்டும்தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்க முடியும். அவங்களும் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்க ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனில் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை பண்ணிடுங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும், நோட்டிஃபிகேஷன் வந்து. ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.